அதை பயன்படுத்தி கொண்டு புதிய மாற்றங்களை உருவாக்க நீங்கள் ரெடியாக இருங்க. இந்த வாரம் ஷேர் மார்க்கெட் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு லாபகரம். செய்வதன் மூலமாக நீங்கள் உங்கள் காதல் உறவை வந்து மிக அழகாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் அதாவது மே மாதம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரையிலான தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 3ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலம் நமது துலாம் ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதனால நீங்க நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எனக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வார துலாம் ராசி வார பலன்களை இப்போது பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இந்த வாரம் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக மே மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக 13 மே 2024 திங்கட்கிழமை அன்னைக்கு தமிழ்ல சித்திரை மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மாற்றமாக மே மாதம் 14ஆம் தேதிங்க செவ்வாய்க்கிழமை தமிழ் மாதத்துல வைகாசி மாதம் முதல் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இறுதி மாற்றமாக 16 மே 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி 3ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தினசரி வீடியோக்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உற்சாகமாக உங்க செயல்பாடுகளை ஆரம்பிக்க உகந்த ஒரு வாரமாக அமையுங்க. நீங்கள் இந்த வாரம் புதுசாக ஏதாவது காரியங்களை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதற்காக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நிர்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். புதிய நண்பர்கள் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். எனவே இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் மாற்றங்கள் நிறைந்த வாரமாக அமையுங்க. உங்களுக்கு எதிராக இருந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு ஆசைப்பட்ட புதிய பொருட்களை இந்த வாரம் நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த விஷயங்கள் மூலமாக சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய போட்டி பந்தயங்களை ஆர்வத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நண்பர்கள் கூட பழகும் போதும் பேசும்போதும் நீங்கள் தேவையற்ற ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விவாதங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. மிக முக்கியமாக இந்த வாரம் நீங்கள் வந்து மது அல்லது போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்வதை வந்து கண்டிப்பாக தவிர்த்தே ஆகணுங்க. அதனால உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்குங்கிறது மட்டும் கிடையாதுங்க. அதனால உங்களுடைய மன அழுத்தமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த வாரம் எந்த சூழ்நிலையும் வந்து மது அல்லது பிற போதைப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. வியாபார வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த வாரம் சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்கும். உங்க வாடிக்கையாளர்களை தவிர நீங்கள் வந்து உங்களது வெற்றிகளை பெறுவதற்காக அதிக நபர்கள் வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க.
அதிக முயற்சிகள் தேவைப்படும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்பார்ப்பும் லாபம் கிடைக்காமல் போனாலும் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளை பெறணும் அப்படின்னா பொறுமை மற்றும் நிதானம் கண்டிப்பாக தேவையாக இருக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு புதிய வாய்ப்புகளை உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் இந்த வாரம் சுமாரான லாபம் கிடைக்குங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு விவசாயத்தை நீங்கள் வந்து சிறப்பாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல முடியுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வெளியூர் தொடர்பான நபர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த வாரம் உங்கள் வியாபார லட்சியங்களை நீங்கள் அடையணும் அப்படின்னா அதுக்காக சில முக்கியமான பெரிய முடிவு எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படலாங்க. இருந்த போதிலும் எந்த விதமான முடிவு எடுக்கும் போதும் நீங்கள் வந்து மனசுல ஈகோவை வந்து வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. நீங்கள் அந்த ஈகோ உணர்வுகள் வந்து தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் சிறப்பாக தொழில் வாழ்க்கை அமையுங்க. தொழில் ரீதியாக இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான ப்ரெஷர் காரணமாகவும் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடாதுங்க. ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா உங்களது மனசும் இதயம் வந்து கண்டிப்பாக ஒத்துக்கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய இதயபூர்வமான நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தாங்க நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக புதிய முடிவு எடுக்கணும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு வாரமாக அமையுங்க. அன்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அலுவலக பணியாளர்களுக்கு இந்த வாரம் புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் வந்து கைமாறி போகலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக உங்க பொறுப்புகளை வந்து ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுடைய நடத்தை காரணமாக உங்களது மனதை வந்து நீங்க உங்க வேலையில வந்து ஒருமுகப்படுத்துறதுல சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுங்க. எனவே நீங்கள் வந்து நடத்தைகளை வந்து சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான சிந்தனைகளை வந்து உருவாக்கி கொள்ள வேண்டுங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது உங்களுடைய சக ஊழியர்களிடமிருந்து தேவையான உதவிகளை கண்டிப்பாக பெற முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு நீங்கள் பணியாற்றினால் இந்த வாரம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக மாறுங்க. மேலும் உங்களுடைய சக ஊழியர்களுடைய அல்லது உங்களுடைய சீனியர்களுடைய யோசனைகள் பரிந்துரைகளுக்கு நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது. இந்த கமிஷன் பேசிஸில் ஒர்க் பண்ணுறவங்க, டிவிடெண்ட் பேசிஸ், ராயல்டி பேசிஸில் ஒர்க் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் அதிகமான கமிஷன் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நீங்கள் வந்து அலுவலக பணியாளர் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த திட்டங்கள்ல அதிகமான லாபம் கிடைக்குமோ அந்த மாதிரி திட்டங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து முதலீடு செய்யலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கான அந்த முதலீடு வந்து நல்லா வளர்த்தி கொண்டு வந்து தருவதாக அமையும். இந்த வாரம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில சூழ்நிலைகள் கம்ப்ளீட்டா உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும். அதனால காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மேலும் சரியான தருணத்துல உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு உண்டான மதிப்பு மரியாதை வந்து நீங்க கண்டிப்பாக கொடுப்பீங்க. அவர் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பான மதிப்பை கொடுப்பாருங்க. அதனால காதல் வாழ்க்கையை மிக மிக சிறப்பாக உறவுகள் மேம்படுத்தக்கூடிய ஒரு அழகான வாழ்க்கையாக மாறுங்க. உங்க காதல் உறவு அழகாகக்கூடிய வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. திருமண மாணவர்களுக்கு கடந்த சில நாட்களாக உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில தகராறுகள் வந்து போயிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த வாரம் வந்து அது உங்க வாழ்க்கை தரம் திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நேர்மறையான எண்ணங்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்துல சின்ன சின்ன தொல்லைகளை சந்திக்கிறதுக்கு பெண்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் சேமிப்பு, குடும்ப சேமிப்பு வந்து உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுகள் எல்லாமே கண்ட்ரோல்ல தாங்க இருக்கும் குடும்பத்துல. உங்களை குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணுங்கிற ஆசை இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் இழுபறியாகி தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க முயற்சி செய்து கொண்டே இருங்கள். சுபக முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய அந்த நடத்தைகளை பார்க்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து மற்றவங்களுக்கு தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஹாப்பியாக தான் இருப்பீங்க. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில பர்சனலான சில விஷயங்கள் மூலமாக பல தடைகள் உங்களுக்கு வந்து சேர்ந்தாலும் நீங்கள் குடும்ப பிரச்சனைகளை வந்து அழகாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன தொல்லைகள் வந்து போகலாம். மற்றபடி குடும்பத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் பொறுமையாக கூடுதலாக கல்வியில கவனம் செலுத்துங்க. ஏன்னா கல்வியில சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா படிப்புல ஆர்வம் கூடும், திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்புல சுத்தமாக ஆர்வம் போயிடும். அந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. மாணவர்கள் எந்த சூழ்நிலையும் வந்து நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்ள கண்டிப்பாக ஆர்வத்துடன் செயல்பட வேண்டியது நல்லதுங்க. உங்களுடைய ஆர்வம் காரணமாக கல்வி முன்னேற்றம் சிறப்பாக அமையுங்க. அப்போதுதான் அந்த ஏற்ற இறக்கமான சூழ்நிலை வந்து நீங்க சமாளிக்க முடியும். இந்த வாரம் பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க வந்து அலமேலு மங்கை தாயாரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு செல்வ வளம் கூடுங்க. மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மன் சன்னதிக்கு போயிட்டு செவ்வரளி மாலை சூட்டி வழிபட்டு வருவதும் சிறப்புங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.